வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தலை வெற்றிகரமாக நடத்த உழைத்து வருகிறது மத்திய அரசு. பொது சிவில் சட்டத்தை நோக்கி இந்தியா நகரும் நிலையில் மதச்சார்பற்றது எனவும் பிரதமர் மோடி பேச்சு. புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா பாண்டே உள்ளிட்ட தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு காவல்துறை அதிகாரிகளுக்கு தக்ஷதா பதக் விருது. நான்கு பிரிவுகளின் கீழ் விருதுகளை அறிவித்தது மத்திய அரசு. பட்டாசு வெடிப்புகளால் கடந்த மூன்று ஆண்டுகளாக உயிரிழப்பு இல்லாத தீபாவளியாக உள்ளது. அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். நடப்பாண்டு தீபாவளிக்கு நாடு முழுவதும் ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு பட்டாசுகள் விற்பனை. தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பினர் தகவல். சென்னையில் இருநூற்று பதினெட்டு என்ற அளவில் மோசமடைந்த காற்றின் தரக்குறியீடு. பெருங்குடி, ஆலந்தூர், அரும்பாக்கம், வேளச்சேரியில் காற்றின் தரக்குறியீடு மோசம். சிவகார்த்திகேயனின் அமரன் படம் பார்த்து நெகிழ்ந்து போன முதல்வர் ஸ்டாலின். உணர்வு பூர்வமான காட்சிகள் கண்கலங்க வைத்து விட்டதாக தயாரிப்பாளர் கமல்ஹாசனுக்கு பாராட்டு. குப்பை வண்டியில் ஏறி பிரச்சாரம் செய்த முன்னாள் அதிபர் ட்ரம்ப். இருபத்தைந்து கோடி மக்கள் குப்பைகள் அல்ல எனவும் பேச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே முன்னாள் கேப்டன் தோனி விளையாடுவது உறுதி. அன்கேப்டு வீரராக தோனி சென்னை அணியில் தக்கவைப்பு. இனி விரிவான செய்திகள். ஒரே நாடு ஒரே அரசியலமைப்பு என்ற தீர்மானம் நிறைவேறியதில் ஒட்டுமொத்த தேசமும் மகிழ்ச்சி அடைவதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாள் ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படும் நிலையில் குஜராத் மாநிலம் கெவாடியாவில் உள்ள ஒற்றுமை சிலைக்கு பிரதமர் மோடி மரியாதை செலுத்தினார். பின்னர் உரையாற்றிய பிரதமர் மோடி, நமது ஜனநாயகத்தை வலுப்படுத்தவும் வளர்ந்த இந்தியா என்ற கனவை அடைவதில் நாடு புதிய வேகத்தை பெறவும் ஒரே நாடு ஒரே தேர்தலை வெற்றிகரமாக நடத்த மத்திய அரசு உழைத்து வருவதாக தெரிவித்தார். இந்தியா பொது சிவில் சட்டத்தை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் நடப்பாண்டில் ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு பட்டாசு விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சீசனின் கடைசி நேரத்தில் பட்டாசு உற்பத்தியில் இருபத்தைந்து சதவீதம் பின்னடைவு இருந்தாலும் நாடு முழுவதும் தொன்னூற்றி ஐந்து சதவீத பட்டாசுகள் விற்பனையாகி இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மழை காரணமாக கடந்த ஆண்டை விட எழுபத்தைந்து சதவீத பட்டாசுகளை உற்பத்தி செய்யப்பட்டாலும் விற்பனை குறையவில்லை என தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பு கூறியுள்ளது. தமிழகத்திலேயே சென்னையில்தான் காற்று மாசு மோசமான அளவில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் இரவு ஒன்பது மணிக்கான காற்று தர குறியீட்டு அளவை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதன்படி சென்னை ஆலந்தூரில் இருநூற்று அறுபத்தைந்தாகவும், பெருங்குடியில் இருநூற்று அறுபத்தி இரண்டாகவும், அரும்பாக்கத்தில் இருநூற்று நாற்பத்தி எட்டாகவும், வேளச்சேரியில் இருநூற்று முப்பத்தி ஆறாகவும் காற்றின் தரம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மணலியில் நூற்றி எண்பத்தி எட்டாகவும், ராயபுரத்தில் நூற்று அறுபத்தொன்பதாகவும், கொடுங்கையூரில் நூற்று அறுபதாகவும் காற்று மாசு பதிவாகியுள்ளது. சென்னையில் சராசரியாக இருநூற்று பதினெட்டு என்ற அளவில் தரக்குறியீடு பதிவாகியுள்ளதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது.
மூன்றாவது ஆண்டாக உயிரிழப்பு இல்லாத தீபாவளி கொண்டாடப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் பட்டாசு வெடித்து முப்பத்து மூன்று இடங்களில் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் இருநூற்று அறுபத்தொன்பது பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டாசுகள் இல்லாமல் இருபத்தி ஆறு இடங்களில் தீ விபத்து நிகழ்ந்ததாக தீயணைப்புத்துறை கூறியுள்ளது. கன்னியாகுமரியில் பைக் ரேஸில் ஈடுபட்ட இருபத்தி நான்கு விலை உயர்ந்த வாகனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். ஆரல்வாய்மொழி காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட நான்கு வழி சாலையில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு பைக் சாகசம் செய்து கொண்டிருந்த இளைஞர்களை சுற்றி வளைத்தனர். பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக பைக் ரேஸில் ஈடுபட்டதாக கூறி இருபத்தி நான்கு பைக்குகளை பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு சென்றனர். போக்குவரத்து விதிகளை மீறியதாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் பைக் ரேஸில் ஈடுபட்ட இருசக்கர வாகனங்களுக்கு அபராதமும் விதித்தனர். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வரதராஜ பெருமாள் வீதி உலா உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவியுடன் வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிவப்பு பட்டு உடுத்தி திருவாபரணங்கள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க வேத பாராயண கோஷ்டி பாடிவர வரதராஜ பெருமாள் சன்னதி வீதியில் எழுந்தருளி மாட வீதிகளில் உலா வந்தார். வழியெங்கும் சரவெடி பட்டாசுகள் வெடிக்க விண்ணதிர வான வேடிக்கை நடத்தி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டனர். ஆன்லைனில் முன்பதிவு செய்யாத பக்தர்கள் அடையாள சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும் என சபரிமலை தேவசம் போர்டு அறிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல பூஜை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் மகர விளக்கு பூஜை ஜனவரி பதினான்காம் தேதியும் நடைபெறவுள்ளன. ஆன்லைனில் முன்பதிவு செய்யும் பக்தர்கள் மட்டுமின்றி முன்பதிவு செய்யாமல் வரக்கூடிய பக்தர்களும் சாமி தரிசனம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லவே மாட்டோம் என்றிருந்தவர்கள் தற்போது வாய் திறந்திருப்பதே எங்களுக்கு வெற்றிதான் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். துணை முதல்வர் உதயநிதி தீபாவளி வாழ்த்து தெரிவித்தது குறித்து கருத்து தெரிவித்த அவர், வரும் காலங்களில் முதல்வரும் வாழ்த்து சொல்வார் என நம்புகிறோம் என குறிப்பிட்டார். எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு அளிக்கும் பி எம் ஜெய் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் மூத்த குடிமக்களின் வயதை குறைக்க வேண்டும் என்று திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான இந்த சலுகையை அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவருக்கும் விரிவுபடுத்தினால் பயன்பெறுவோர் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பத்து கோடி நாற்பது லட்சம் பேர் அறுபது வயதை கடந்தவர்கள் இந்தியாவில் உள்ளனர் எனவும் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மத்திய உள்துறை அமைச்சரின் தக்ஷதா பதக் விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. சிறப்பு நடவடிக்கை, விசாரணை, தடய அறிவியல், உளவு உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் இந்த விருது வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் மத்திய ஆயுத காவல் படையைச் சேர்ந்த மொத்தம் நானூற்று அறுபத்தி மூன்று காவலர்களுக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த ஏஎஸ்பி வந்திதா பாண்டே, காவல் ஆய்வாளர்கள் அம்பிகா மற்றும் Udayakumar, S P Meena, A S P Karthikeyan உள்ளிட்ட ஏழு பேருக்கும் தக்ஷதா பதக் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆவின் பால் கொள்முதலுக்கான ஊக்கத்தொகை லிட்டருக்கு மூன்று ரூபாய் என்ற அடிப்படையில் வழங்க நூற்று நாற்பது புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கி தமிழக அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் வரை நூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஜூலை முதல் அக்டோபர் வரை நூற்று நாற்பது கோடி தொன்னூற்றி எட்டு லட்சம் ரூபாய் பால் உற்பத்தியாளர்களுக்கு ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது என அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமரன் திரைப்படத்தை பார்த்த முதலமைச்சர் ஸ்டாலின் படக்குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களது வீரத்தையும் அர்ப்பணிப்பையும் உணர்வுபூர்வமாக படமாக்கியுள்ள இயக்குநர் ராஜ்குமார், சிறப்பாக நடித்துள்ள சிவகார்த்திகேயன் மற்றும் சாய் பல்லவிக்கு பாராட்டுதல்களை தெரிவித்துள்ளார். நாட்டை பாதுகாக்கும் நமது ராணுவ வீரர்களுக்கும் நம் நினைவில் வாழும் மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களுக்கும் பிக் சல்யூட் என தெரிவித்துள்ளார். நாட்டை அழிக்க நினைக்கும் நகர்ப்புற நக்சல் கும்பல்களை அடையாளம் காண வேண்டும் என்று பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவிற்குள்ளும் இந்தியாவிற்கு வெளியேயும் உள்ள சிலர் இந்தியாவின் பொருளாதார நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முயல்வதாகவும் அவர்கள் இந்திய ராணுவத்தை குறிவைத்து தவறான தகவல் பரப்பி வருவதாகவும் ராணுவத்தை பிளவுபடுத்த நினைப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். அவர்களின் ஒரே நோக்கம் இந்தியாவின் ஒற்றுமையை பலவீனப்படுத்துவது மட்டுமே என சாடினார். இந்தியா வளர்ச்சியடைவதை இவர்கள் ஒருபோதும் விரும்பவில்லை என தெரிவித்த பிரதமர் மோடி, ஐந்து தசாப்தங்களாக நாட்டை பலவீனப்படுத்தி இந்த கேவலமான அரசியல் நடத்தப்பட்டது என்று தெரிவித்தார். நாட்டை உடைக்க வேண்டும் என்று கனவு காண்பவர்கள், நாட்டை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படுபவர்கள், பொய்யான முகமூடியுடன் வலம் வரும் நகர்ப்புற நக்சல் கும்பலை நாம் அடையாளம் காண வேண்டும் என்றும் அவர்களை எதிர்த்து போராட வேண்டும் எனவும் தெரிவித்தார். முறைகேடுகள் மூலமாகவே பிரதமர் மோடி தேர்தல்களில் வெற்றி பெறுகிறார் என்று காங்கிரஸ் தலைவர் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் மோடி வாக்காளர் பட்டியலில் இருந்து பத்தாயிரம் பேரை நீக்கிவிட்டு புதிதாக பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் பேரை சேர்க்க செய்கிறார் என்றும் மின்னணு ஓட்டு இயந்திரங்களின் நம்பகத்தன்மை பற்றி தொழிலதிபர் எலான் மஸ்க் கூறியது அதற்கு ஆதாரம் எனவும் கார்கே குறிப்பிட்டார். விமானங்களுக்கு தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வரும் சம்பவம் குறித்து இன்டர்போல் உதவியை இந்தியா நாடியுள்ளது. இரண்டு வாரத்தில் மட்டும் உள்நாடு வெளிநாடுகளுக்கு செல்லும் விமானங்களுக்கு நானூற்று பத்து முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்படும் சம்பவங்கள் தொடர்பான விசாரணைக்கு உதவுமாறு சர்வதேச குற்ற விசாரணை அமைப்பான இன்டர்போலின் உதவியை இந்தியா நாடியுள்ளது. அதேபோல அமெரிக்காவின் விசாரணை அமைப்பான எஃப் பி ஐ இடமும் இந்தியா உதவி கேட்டுள்ளது. அதனை ஏற்று விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் அலைபேசி மற்றும் இமெயில் முகவரி குறித்த தகவல்களை திரட்டி கொடுக்க எஃப் பி ஐ சம்மதித்துள்ளது. மயோனிஸை சாப்பிட்ட பெண் ஒருவர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து தெலுங்கானாவில் மயோனிஸ் பயன்பாட்டுக்கு ஓராண்டு தடை விதித்து அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. பொதுமக்களிடம் இருந்து தொடர்ந்து வந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து புகார்களுக்கு மதிப்பளிக்கும் விதமாக தற்போது மயோனிஸுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரேட்டர் ஹைதராபாத் முனிசிபல் கார்ப்பரேஷன் பரிந்துரையின் அடிப்படையில் தெலுங்கானா மாநிலம் முழுவதும் இந்த தடை அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஹைதராபாத் மற்றும் செகந்திராபாத் முழுவதும் உள்ள ஹோட்டல்களில் வழங்கப்படும் பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தப்படும் மயோனிஸின் தரம் குறித்து நகராட்சி அமைப்பிற்கு ஏராளமான புகார்கள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசமாக உருவான தின விழா நிகழ்வை முதல்வர் ஒமர் அப்துல்லா புறக்கணித்ததற்கு துணைநிலை ஆளுநர் அதிருப்தி தெரிவித்தார். இதனால் முதல்வர் துணைநிலை கவர்னர் மோதல் துவங்கியுள்ளது. யூனியன் பிரதேச முதல்வராக பதவியேற்றுக் கொண்டு அதன் உருவான தினத்தை முதல்வர் ஓமர் அப்துல்லா புறக்கணித்தது அரசியல் சாசனத்திற்கு எதிராக இரட்டைத்தன்மை பிரதிபலிப்பதாக உள்ளது என துணைநிலை ஆளுநர் கவர்னர் மனோஜ் விமர்சித்து பேசினார். ஸ்பெயினில் வெள்ளத்தால் தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் மீண்டும் புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். வெலன்சியா மண்டலத்தை சில தினங்களுக்கு முன்பு கனமழை வெள்ளம் புரட்டி போட்டது. வெள்ளம் தற்போது வடிந்துள்ள நிலையில் பல்வேறு நகரங்கள் சேறும் சகதியுமாக காட்சியளிக்கின்றன. இந்நிலையில் புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருப்பதால் வீடுகளை விட்டு மக்கள் வெளியே வர வேண்டாம் என ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்சஸ் அறிவுறுத்தியுள்ளார்.
நவம்பர் ஐந்தாம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் குப்பை லாரியில் ஏறி முன்னாள் அதிபர் ட்ரம்ப் பிரச்சாரம் செய்தார். விஸ்கான்சின் மாகாணத்தின் கிரீன் பே நகருக்கு வந்த ட்ரம்ப் குடியரசுக் கட்சியினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த குப்பை லாரியில் ஏறி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது இருபத்தைந்து கோடி அமெரிக்கர்கள் குப்பைகள் அல்ல என தெரிவித்த அவர், உண்மையான குப்பை யார் என சொல்ல மாட்டேன் என கூறினார். சில நிபந்தனைகளுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு தயாராக இருக்கிறோம் என ஹிஸ்புல்லா புதிய தலைவர் நயீம் காசிம் கூறியுள்ளார். மேலும் இது பற்றி இஸ்ரேலிடம் இருந்து நம்பக்கத்தக்க எந்தவித முன்மொழிவுகளும் தங்களுக்கு வரவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் லெபனானின் கிழக்கே உள்ள பால்பெக் நகரில் நடந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஐபிஎல் மெகா ஏலத்தையொட்டி சென்னை அணி முன்னாள் கேப்டன் தோனியை தக்கவைத்து இருப்பதால் அடுத்த ஐபிஎல் தொடரில் தோனி விளையாடுவது உறுதியாகியுள்ளது. ஐபிஎல் மெகா ஏலம் இந்த மாதம் நடைபெறவுள்ள நிலையில் ஐந்து வீரர்களை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தக்க வைத்துள்ளது. முன்னாள் கேப்டன் தோனியை நான்கு கோடி ரூபாய்க்கு அன்கேப்டு வீரராக சென்னை அணி தக்க வைத்துள்ளது. கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட், ஜடேஜா, பதிரனா, சிவம் தூபே ஆகியோரும் தக்க வைக்கப்பட்டுள்ளனர். ஐபிஎல் மெகா ஏலத்தையொட்டி மும்பை அணியில் ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, பும்ரா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா ஆகியோர் தக்க வைக்கப்பட்டுள்ளனர். பெங்களூரு அணி கோலியை இருபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு தக்க வைத்துள்ளது. பட்டிதர், யாஷ் தயால் ஆகியோரும் பெங்களூரு அணியில் தக்க வைக்கப்பட்டுள்ளனர். கிளாசனை இருபத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு ஹைதராபாத் அணி தக்க வைத்துள்ளது. Cummins, Abhishek Varma, Nitish Kumar Reddy, Travis Head தக்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் மற்ற அணிகளும் தக்க வைத்த வீரர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளன. ஐபிஎல் மெகா ஏலத்தை முன்னிட்டு நான்கு அணிகளின் கேப்டன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ரிஷப் பண்ட் டெல்லி அணியில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். கடந்த சீசன் சாம்பியனான கொல்கத்தா அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரும் விடுவிக்கப்பட்டுள்ளார். லக்னோ அணியில் இருந்து கேப்டன் கே எல் ராகுல் விடுவிக்கப்பட்டுள்ளார். பெங்களூரு அணியில் இருந்து கேப்டன் டூப்ளசிஸ் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதும் மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று மும்பையில் தொடங்குகிறது. மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதல் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி தொடரை கைப்பற்றி வரலாற்று சாதனை நிகழ்த்தியது. இந்த சூழலில் மூன்றாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்குகிறது. இதுவரை சொந்த மண்ணில் ஒயிட் வாஷ் ஆகாத இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற கடுமையாக போராடும். மேலும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற ஆறில் நான்கு போட்டிகளில் வெல்ல வேண்டிய நிலை உள்ளதால் இந்த போட்டி முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மறுபக்கம் இந்திய அணியை ஒயிட் வாஷ் செய்யும் முனைப்பில் நியூசிலாந்து அணி களம் காண உள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் தெற்கு ஆந்திராவை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் காணப்படும் மேலடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நவம்பர் முதல் வார இறுதியில் தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தை நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் நவம்பர் ஏழாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தலை வெற்றிகரமாக நடத்த உழைத்து வருகிறது மத்திய அரசு. பொது சிவில் சட்டத்தை நோக்கி இந்தியா நகரும் நிலையில் மதச்சார்பற்றது எனவும் பிரதமர் மோடி பேச்சு. புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா பாண்டே உள்ளிட்ட தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு காவல்துறை அதிகாரிகளுக்கு தக்ஷதா பதக் விருது. நான்கு பிரிவுகளின் கீழ் விருதுகளை அறிவித்தது மத்திய அரசு.
பட்டாசு வெடிப்புகளால் கடந்த மூன்று ஆண்டுகளாக உயிரிழப்பு இல்லாத தீபாவளியாக உள்ளது. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். நடப்பாண்டு தீபாவளிக்கு நாடு முழுவதும் ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு பட்டாசுகள் விற்பனை. தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பினர் தகவல். சென்னையில் இருநூற்று பதினெட்டு என்ற அளவில் மோசமடைந்த காற்றின் தரக்குறியீடு. பெருங்குடி, ஆலந்தூர், அரும்பாக்கம், வேளச்சேரியில் காற்றின் தரக்குறியீடு மோசம். சிவகார்த்திகேயனின் அமரன் படம் பார்த்து நெகிழ்ந்து போன முதல்வர் ஸ்டாலின். உணர்வு பூர்வமான காட்சிகள் கண்கலங்க வைத்து விட்டதாக தயாரிப்பாளர் கமல்ஹாசனுக்கு பாராட்டு. குப்பை வண்டியில் ஏறி பிரச்சாரம் செய்த முன்னாள் அதிபர் ட்ரம்ப். இருபத்தைந்து கோடி மக்கள் குப்பைகள் அல்ல எனவும் பேச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே முன்னாள் கேப்டன் தோனி விளையாடுவது உறுதி. அன்கேப்டு வீரராக தோனி சென்னை அணியில் தக்கவைப்பு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.